சென்ற இரண்டு காணொளியில திருப்பதி யாத்திரை கதையை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைய பதிவுல அதற்கான தொடர்ச்சியை நம்ம பார்த்திடலாம். போன பதிவுல இறக்குற நிலைமையில இருந்த ஒரு குடும்பத்தை காப்பாத்தின ஆனந்தன் அவங்களுக்கு ஒரு மாசத்துக்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி வச்சுட்டு திருப்பதியை நோக்கி புறப்பட்டாருன்றதை பார்த்தோம். ஆனந்தன் இரவு நேரத்துல அந்த வீட்டை விட்டு புறப்பட்டாரு. அஞ்சு மைல் தூரம் போனதுக்கு அப்புறம் பொழுது விடிய ஆரம்பிக்குது. களைப்பால ஒரு மரத்தடியில உட்கார்றாரு ஆனந்தன். அவர்கிட்ட எவ்வளவு பணம் மீதி இருக்கு அப்படின்றத எண்ணி பாக்குறாரு. சரியா பதினேழு ரூபா எட்டு அணுக்கள் இருக்கு. இதை வச்சுட்டு திருப்பதிக்கு போக முடியாதுன்னு நினைச்ச அவரு, நம்ம பொண்ணு மட்டும் தனியா திருப்பதிக்கு போக வேண்டியதுதான், அவ மட்டும் போனா போதும், இனி நாம எப்ப இறக்குறதுக்கு முன்னாடி திருப்பதி போக முடியும்? நாம வேண்டிக்கிட்டது நிறைவேறல, கடவுளுக்கு நம்மளோட எண்ணம் தெரியும், கண்டிப்பா அவர் நம்மளை மன்னிப்பாரு அப்படின்னு தனக்கு தானே சமாதானம் பண்ணிக்கிட்டு வீட்டை நோக்கி புறப்படுறாரு. போகும்போது தான் தங்கியிருந்த அந்த கிராமத்து வழியா போகாம வேற பாதை வழியா போறாரு. பொன்னனோட ஆனந்தன் நடக்கும்போது அவருக்கு நடக்கிறதுக்கு ரொம்பவும் கஷ்டமா இருந்தது. இந்த முறை அவருக்கு நடக்கும்போது எந்த கஷ்டமும் இல்லை. ஒரு மாசத்துக்குள்ள வேகமா நடந்து வீடு வந்து சேர்ந்துடுறாரு. கிழவன் ஆனந்தன் நல்லபடியா வீடு திரும்பி வந்ததை நினைச்சு அவங்க குடும்பத்துல உள்ள எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. பொன்னனை விட்டுட்டு தனியா வந்ததை பற்றியும் கேக்குறாங்க. ஆனந்தன் நடந்தது எதையும் பற்றி தன் குடும்பத்தாருக்கு தெரிவிக்கல. நான் கடவுளோட உத்தரவுப்படி தான் நடந்தேன். நான் திருப்பதிக்கு போறதுக்கு அவருக்கு பிரியம் இல்லை. பணமெல்லாம் வழியிலேயே செலவழிஞ்சிருச்சு. ஆனந்தனும் என்னைய முந்தி போயிட்டான். அவனை பின்தொடர்ந்து என்னால போக முடியல. அதனால நான் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டேன். கடவுளின் பொருட்டு என்னை மாத்திரம் மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறாரு. தன் மனைவி கிட்ட மீதம் இருந்த அந்த பணத்தை எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு குடும்ப காரியங்கள் எல்லாம் எப்படி கவனிக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கிறாரு. எல்லாம் நல்லபடியா தான் கவனிக்கப்பட்டிருந்தது. ஒரு குறையும் மாற்றமும் காணப்படலை. பொன்னன் வீட்டு ஜனங்க வந்து ஆனந்தனிடம் பொன்னனை பற்றி விசாரிக்கிறாங்க. தன் வீட்டுக்கு சொன்ன விதமே தான் பொன்னன் வீட்டுக்கும். நான் பின்தங்கி விட்டேன், பொன்னன் என்னை முந்தி போய்விட்டான், அவனை போய் சேரும் முன் என் பணம் செலவழிந்து விட்டது, ஆகையால் நான் வீடு திரும்பி விட்டேன் அப்படின்னு விவரமா சொல்றாரு. அந்த ஊர்க்காரங்க எல்லாரும் ஆனந்தனை பார்த்து, சமர்த்தனான இந்த ஆனந்தனுக்கு எப்படி இப்படி மூடத்தனம் வந்தது? திருப்பதிக்கு போவதாக புறப்பட்டு போய் திருப்பதிக்கு போகாமலே திரும்பி வந்து விடுவானா அப்படின்னு ஆச்சரியப்பட்ட அவங்க சில நாள் வரைக்கும் அதை பற்றியே பேசிட்டு இருக்காங்க. பிறகு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதை மறந்துடுறாங்க. ஆனந்தன் எப்பயும் போலவும் அவருடைய வேலையை செஞ்சிட்டு இருக்காரு. ஆனந்தனை விட்டு பிரிஞ்ச பொன்னன் நெடு நேரமா அந்த பாதையிலேயே அவருக்காக காத்துட்டு இருக்காரு. அப்போதும் ஆனந்தனை காணல. கொஞ்ச தூரம் நடந்தா அதுக்குள்ள ஆனந்தன் வந்துடுவான் அப்படின்னு நினைச்சு கொஞ்ச தூரம் நடந்து களைப்புல ஒரு மரத்தின் நிழல்ல போய் உட்கார்றாரு. அப்பையும் ஆனந்தன் வரல.
அசதியின் காரணமா பொன்னனுக்கு தூக்கம் வருது. அந்த மரத்தடி நிழல்லையே படுத்து தூங்கிடுறாரு. பொழுது போகிற சமயம் எழுந்து பார்க்கறாரு. இப்பயும் ஆனந்தனை காணல. ஒருவேளை நம்ம தூங்கிட்டு இருக்கிறது தெரியாம நமக்கு முந்தி போயிருக்கலாம் அப்படின்னு நினைச்ச பொன்னன் எந்திரிச்சு கொஞ்ச தூரம் நடக்க ஆரம்பிக்கிறாரு. வழியில் இருந்த ஊர்களில் எல்லாமே ஒரு கிழவன் தனக்கு முன்னே இந்த வழியா சென்றாரா அப்படின்னு விசாரிக்கிறாரு. அந்த கிராமத்தார்கள்லாம் நாங்க பார்க்கல அப்படின்னு பதில் சொல்லிடுறாங்க. வழியில் கண்டோர்கள் எல்லோரு இடத்துலையும் ஆனந்தனை பற்றி விசாரிக்கிறாரு பொன்னன். ஒருவருமே ஆனந்தனை பார்த்ததா சொல்லவே இல்லை. திருப்பதிக்கு வரும் பக்தர்கள் பிரயாணிகள் எல்லாருமே திருப்பதி மலையின் அடிவாரத்துல தங்கிய பிறகுதான் மலை மேல ஏறுறது வழக்கமான ஒன்று. அந்த மலை அடிவாரத்திலேயாவது ஆனந்தனை பார்த்துடலாம்னு நினைக்கிறாரு பொன்னன். மலை அடிவாரத்திற்கு சென்ற பொன்னன் ஆனந்தனை தேடி பார்க்கிறாரு. அப்பையும் பொன்னன் கண்ணுக்கு ஆனந்தன் தென்படவே இல்லை. அங்கு இருந்தவர்கள் எல்லார் இடத்துலயும் ஆனந்தனை பற்றி விசாரிச்சு பார்க்கிறாரு. ஆனந்தன் போன இடம் தெரியல. அங்க பொன்னனுக்கு ஒரு சன்னியாசியுடன் சிநேகம் ஏற்படுது. அந்த சன்னியாசி மலை மீது ஏற தனக்கு பாதை நன்றாக தெரியும் அப்படின்னும், நானும் திருப்பதிக்கு தான் போறேன் அப்படின்னும், அந்த மலை மேல பார்க்கத்தக்கவைகளை தானே பொன்னனுக்கு காண்பிப்பதாகவும் சொல்றாரு. அதை கேட்ட பொன்னன் தனக்கு சரியான நேரத்துல உதவி கிடைச்சதை நினைச்சு சந்தோஷப்படுறாரு. பொன்னனும் சன்னியாசியும் மறுநாள் காலையில மலையேற தொடங்குறாங்க. பல இடங்களில் செங்குத்தான மலை மீது ஏற வேண்டியிருந்தது. நடக்க முடியாம பொன்னன் பல இடங்கள்ல சோர்ந்து போய் உட்கார்ந்துடுறாரு. அந்த சன்னியாசி பொன்னனுக்கு தைரியம் சொல்லியும் உற்சாகப்படுத்தியும் பொன்னனை கூட்டி செல்றாரு. அவர்கள் இருவருமே ஒரு வழியா மலை மேல இருக்கிற கோவிலை சென்றடைகிறாங்க. அவங்க சென்றடையும் போது இரவுல நெடுநேரம் ஆயிடுது. கோவில் பூட்டப்பட்டு விட்டது. அதனால அவங்களால கோவிலுக்கு போக முடியல. அன்றிரவு ஒரு மடத்துல தங்கிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில சன்னியாசி தன்னுடைய பணத்தை காணும் அப்படின்னு பொன்னன்ட்ட சொல்லி வருத்தப்படுறாரு. பொன்னன் சன்னியாசியிடம் பணம் இருந்ததாவது திருட்டு போனதாவது பொன்னனால நம்ப முடியல. ஏன்னா பொன்னன் சன்னியாசியை பார்த்து பழகிய அந்த நாட்கள்ல இருந்து சன்னியாசி ஒரு காசு கூட செலவு பண்ணத்த பொன்னன் பார்க்கவில்லை. சாப்பாடு உட்பட எல்லா செலவுகளையும் பொன்னன் தான் பார்த்து வந்தாரு. அதனால நம்முடன் வந்தவன் உண்மையான சன்னியாசி இல்லை அப்படின்னு நினைக்கிறாரு பொன்னன். சன்னியாசி பொன்னனிடம் அதிக செலவில்லாமல் அர்ச்சனை அபிஷேகம் செய்ய எனக்கு ஒரு வழி தெரியும் அப்படின்னு சொல்றாரு. கடவுள் பொருட்டு செலவழிக்க நான் பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு பொன்னன் சொன்ன பொன்னனோட முகக்குறிய வச்சு பொன்னன் தன்னை சந்தேகப்படுறாருன்றத புரிஞ்சுக்கிறாரு அந்த சன்னியாசி. உடனே அந்த சன்னியாசி தான் உலகத்தை துறந்தவன் அப்படின்னு நல்லவரை போல நடிக்கிறாரு. ஒரு சமயம் இவன் உண்மையான துறவியா இருப்பானோ, இவனை சந்தேகப்பட்டோமே அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறாரு பொன்னன். இந்த துறவி எப்படி இருந்தா நமக்கு என்ன, இனி இவனோட உதவி நமக்கு தேவையில்லை அப்படின்னு நினைச்சு அந்த சன்னியாசியிடமிருந்து விலக முற்படுறாரு. பொன்னன் போற இடத்துக்கெல்லாம் பொன்னனை தொடர்ந்தே அந்த சன்னியாசி போறாரு. சன்னியாசி பொன்னனை விடுவதாக தெரியல. சில நிமிஷம் கூட பொன்னனை தனியா விடல. பொன்னன் போகும் இடத்துக்கெல்லாம் சன்னியாசி பின்தொடர்ந்தே போயிட்டு இருக்காரு. இதை பார்த்த பொன்னனுக்கு சன்னியாசி மேல இருந்த சந்தேகம் அதிகமாகுது. காலையில ஸ்நானம் முடிச்சு சுத்தமான உடையை அணிஞ்சுக்கிட்டு சன்னியாசியும் பொன்னனும் கோவிலை நோக்கி புறப்படுறாங்க. அவர்கள் செல்லும் முன்பே அங்க ஏராளமான மக்கள் கூடியிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் கோவிலுக்குள்ள செல்றதுக்கே ரொம்ப பெரிய கஷ்டமாயிருச்சு. கூட்டத்தை தள்ளி கொண்டு கொஞ்ச தூரம் போன அவங்களால மேற்கொண்டு போக முடியல. அவ்வளவு நெருக்கத்திலையும் சன்னியாசி பொன்னனை விட்டு பிரியவே இல்லை. கூட்டத்தில் அகப்பட்டு கொண்ட அவங்களால திரும்ப கூட முடியல. ஜனங்க ஒரு பக்கத்திலிருந்து ஒரு பக்கம் ஒதுங்கும் போது பெருமாள் சேவை கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. அதை பார்த்து கும்பிட தன் கைகளை உயர்த்தும் போது தன் பக்கத்திலேயே நின்ற சன்னியாசியோட ஞாபகம் வருது. உடனே தன்னுடைய மடியில இருந்த பண முடிப்பு இருக்கிறதா அப்படின்றத தொட்டு பார்க்கிறாரு. பொன்னனுக்கு இறைவனிடத்துல மனம் பதியல. சற்று கும்பிடுவதும் உடனே தன் மடியில் இருக்கிற பண முடிப்பு இருக்கிறதா அப்படின்றத தொட்டு பார்க்கிறதும் இப்படியே செய்துட்டு இருந்தாரு. தன்னுடன் இருக்கும் இந்த சன்னியாசி உண்மை பேசுறவன் இல்லை அப்படின்னா தன்னுடைய பண முடிப்பை எடுக்கிறதுக்காக தான் இந்த சன்னியாசி தன்னை விடாம சுற்றி கொண்டிருக்கிறான் அப்படின்னும் சன்னியாசியை பற்றிய எண்ணங்களே பொன்னனோட மனசுல ஓடிட்டு இருக்கு. பொன்னன் அரிதாக தேடிய பொருளை எல்லாம் செலவழிச்சு கஷ்டப்பட்டு இறைவனுக்கான இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறமும் இறைவனை பற்றியே நினைக்க முடியலையே அப்படின்னு நினைக்கிறாரு. கூட்டம் சற்று விலக அங்க மக்கள் நெருக்கடி இல்லாத இடத்துல ஆனந்தன் ஆனந்தமா நிக்கிறத பார்க்கிறாரு பொன்னன். ஆனந்தனுடைய வழுக்கத்துல பொன்னனுக்கு நல்லா தெரியுது. இவன் ஆனந்தனை போலவே இருக்கிறானே, இவன் எப்படி எனக்கு முன்னே இங்க வந்திருக்க முடியும்? மலை அடிவாரத்துல இருந்த எல்லோரையும் நான் பார்த்தேனே, மலை ஏறும்போது கூட தென்படவில்லையே. இப்படி பொன்னன் நினைச்சிட்டு இருக்க அந்த வழுக்கை தலையோடைய ஆனந்தன் கோவிலை விட்டு புறப்படுறதுக்காக திரும்புறாரு. இப்ப அவரோட முகம் வந்து பொன்னனுக்கு நல்லா தெரியுது. சந்தேகம் இல்லாமல் இவன் ஆனந்தனே தான் அப்படின்னு நிச்சயம் செஞ்சுக்கிறாரு. இவன் எப்படி எல்லாருக்கும் முன்னாடி இங்க வந்திருக்க முடியும்? ஒருவேளை வழியில வண்டி ஏதும் கிடைச்சு நமக்கு முன்னாடி வந்திருப்பானோ அப்படின்னு நினைச்ச பொன்னன், இனி இந்த சன்னியாசி சனியனை விட்டொழிச்சிடணும், என்னுடைய நண்பன் ஆனந்தன் கிடைச்சிட்டான். இப்படி நினைச்ச பொன்னன் கூட்டத்துல ஆனந்தன் மறைந்து விடக்கூடாதுன்னு ஆனந்தனை பார்த்தபடியே நிக்கிறாரு.
தீப ஆராதனை சமயம். மக்கள் கூட்டம் அலைமோத பொன்னனுக்கு நிக்க கூட முடியல. அப்பையும் அவன் ஆனந்தனை பார்ப்பதை நிறுத்தவே இல்லை. தீப ஆராதனை முடிஞ்ச உடனே மக்கள் ஒருவரை ஒருவர் தள்ள பொன்னன் வெளியே தள்ளப்படுறாரு. ஒரு பக்கமா நின்று கொண்டு வெளியேறும் மக்களை பொன்னன் பார்க்கிறாரு. அப்பையும் ஆனந்தனை பார்க்க முடியல பொன்னனால. தான் பட்ட கஷ்டத்தினால அது வரைக்கும் பணமுடிப்பை பற்றி யோசிக்கவே இல்லை பொன்னன். பக்கத்துல இருந்த சன்னியாசியை காணாததுனால தன்னுடைய பணமுடிப்பை தொட்டு பார்க்கிறாரு. அதுவும் போன இடம் தெரியல. பொன்னனுக்கு வியப்புடன் கூடிய பெரும் துக்கமும் உண்டானது. அன்றிரவு மடத்துக்கு சென்ற பொன்னன் சன்னியாசியோட பயம் இல்லாம தூங்குறாரு. பொன்னன் முன் யோசனையுடையவர். தான் திரும்பி போவதற்கு தேவையான பணத்தை முன்பே எடுத்து தனியா வச்சுட்டாரு. அது தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த சன்னியாசிக்கு அறிவு பத்தல. அவருக்கு அகப்பட்டது ஒரு பணமுடிப்பு தான். தன்னுடைய பணத்துல பெரும்பகுதி திருட்டு போயிட்டதுனால தான் நினைச்சபடி கடவுளுக்கு அபிஷேகம் செய்ய முடியலையேன்னு நினைச்சு வருத்தப்படுறாரு. இருக்கிற காசுல சொற்பமா ஒரு அர்ச்சனையை செய்யணும்னு சொல்லி மறுநாள் கோவிலுக்கு போறாரு. இப்போதும் கூட்டம் அதிகமாவே இருக்கு. பெருமாள் உருவத்திற்கு வெகு தூரத்துல நிக்கிறாரு பொன்னன். அர்ச்சனைகள் நடக்குது. முன்பு பணமுடிப்பை திருட்டு கொடுத்த நினைப்பு வேற வருது. பணமுடிப்பை தொட்டு தொட்டு பார்க்கிறாரு. இதுவும் காண போயிடுச்சுன்னா நம்ம எப்படி ஊருக்கு திரும்பி போறது அப்படின்னு நினைக்கிறாரு பொன்னன். பொன்னன் தான் அஜாக்கிரதையா இருந்ததுனால பணம் முடிப்பை தொலைக்கல. நாம் அவ்வளவு ஜாக்கிரதையா இருந்தும் பணத்தில் பெரும்பகுதியை இழக்க நேர்ந்ததே அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறாரு. தீப ஆராதனை நேரம் அது. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து கொண்டே தான் பணமுடிப்பை பற்றி இருந்த கையை உயர்த்தி கடவுளை கும்பிட ஆரம்பிச்சாரு. உடனே தன்னுடைய பணமுடிப்பை கையால பற்றி கொண்டு கடவுளோட திருவுருவத்தை பார்க்கிறாரு. அங்க எல்லாருக்கும் முன்னாடி ஆனந்தன் நிற்கிறத பார்க்கிறாரு. பெருமாளின் திருவுருவத்திற்கு பக்கத்துல போக யாரையும் அந்த அர்ச்சகர்கள் விடமாட்டாங்களே, இவனை எப்படி விட்டாங்க, ஒருவேளை இவன் ஆனந்தன் இல்லையோ அப்படின்னு உற்று பார்க்கிறாரு. ஆனந்தனோட முகம் நல்லா தெரியுது. இந்த முறை ஆனந்தனை எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்னு நினைச்சு முன்னே நகர்ந்து மூலஸ்தானத்தோட வாயிற்படிக்கிட்ட வந்து நிக்கிறாரு. அதுக்குள்ள ஆனந்தன் அங்கிருந்து மறைஞ்சு போயிடுறாரு. மூன்றாவது நாளான இன்றும் பொன்னன் இறைவனை வணங்க கோவிலுக்கு போறாரு. இந்த முறையும் ஆனந்தன் இறைவனுக்கு பக்கத்துல நிக்கிறத பார்க்கிறாரு. இறைவன் அன்பில் ஈடுபட்டு மெய் மறந்து மேல் நோக்கிய கண்களுடன் நின்றுட்டு இருந்த ஆனந்தனை பார்க்கிறாரு பொன்னன். இம்முறை ஆனந்தனை எப்படியாவது விடாம பிடிச்சணும்னு நினைச்ச அவரு முன்னேறி சென்று மூலஸ்தான வாயிற்படிக்கிட்டு நின்று பகல் பூரா ஆனந்தனுக்காக காத்துட்டு இருக்காரு. திடீர்னு ஆனந்தன் மறைஞ்சிடுறாரு. பொன்னன் அந்த மலையில தங்கியிருந்த எல்லோரிடத்திலும் சென்ற ஆனந்தனை பற்றி விசாரிக்கிறாரு. அவங்க யாராலையும் ஆனந்தன் சென்ற இடத்த சொல்ல முடியல. சில நாள் அங்கேயே தங்கியிருந்த பொன்னன் தன்னுடைய நண்பர்களுக்கு அளிக்க திருமண் வாங்கி கொண்டு தன்னோட ஊரை நோக்கி புறப்படுறாரு.
பொன்னன் தான் முன்பு வந்த வழியிலேயே திரும்பி செல்றாரு. பஞ்சத்தால் வாடிய நாடெல்லாம் மழை பெஞ்சு செழிப்படைந்திருந்தது. திருப்பதி மலை மீது இருந்தப்போ பொன்னன் தன்னுடைய வீட்டு கவலைகளெல்லாம் மறந்திருந்தாரு. மலையை விட்டு கீழே இறங்குனதும் தன்னுடைய வீட்டு ஞாபகம் வந்துருச்சு. இந்த வருஷம் நல்லா மழை பெஞ்சிருக்கு. தன்னுடைய மக்கள் நிலத்தை நல்லா உழுதாங்களோ இல்லையோ, வீட்டை எப்படி கட்டினார்களோ, வீட்டை இடிப்பதென்றால் சுலபம், கட்டுவதென்றால் சாமானிய காரியமா அப்படின்னு பல விதமா கவலைப்பட்டுட்டே போயிட்டு இருக்காரு. ஒரு நாள் மாலை பொழுதுல பொன்னன் ஆனந்தனை விட்டு பிரிஞ்ச அந்த கிராமத்துக்கு பக்கத்துல வராரு. ஆனந்தன் தன்னை விட்டு பிரிஞ்ச ஞாபகம் அவருக்கு வருது. அங்கேயே நின்னு அந்த பக்கம் இந்த பக்கம் தேடி பார்க்கிறாரு. அப்போ ஒரு பெண் குழந்தை ஓடி வந்து, தாத்தா தாத்தா எங்க வீட்டுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு பொன்னனை கூப்பிடுது. பொன்னன் அதை கவனிக்காம போறாரு. அந்த பெண் குழந்தை பொன்னனோட வேஷ்டியை பிடிச்சு வீட்டுக்கு இழுக்குது. அந்த குழந்தையோட இருந்த பெண்ணும் தன்னுடைய வீட்டுக்கு வந்துட்டு போகும்படி பொன்னனை கூப்பிடுறாங்க. அவங்களோட வீட்டுக்கு சென்ற பொன்னன், இங்குதானே ஆனந்தன் தண்ணீர் குடிக்க வந்தான், ஆனந்தனை பற்றி இவங்கள்ட்ட விசாரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த வீட்டுல பொன்னனுக்கு செய்த உபகாரத்துக்கு அளவே இல்லை. தன்னுடைய தலையில இருந்த மூட்டையை பொன்னன் இறக்கும் முன்பே அங்கிருந்து ஓடி வந்த கிழவி ஒருத்தி அந்த மூட்டையை இறக்குறா. கால் கழுவ தண்ணீர் கொடுத்த பின் திண்ணையில அமர செய்து சாப்பிட பாலும் பழமும் கொடுக்கறாங்க. அந்நியனான எனக்கு நீங்கள் பெரிதும் உபகாரம் செய்ததற்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றார் பொன்னன். அதை கேட்ட அந்த வீட்டு பெண் பிள்ளை முன்னாடி வந்து, அந்நியரானால் என்ன, அந்நியர் ஒருவராலேயே நாங்கள் காப்பாற்றப்பட்டோம். நாங்கள் தெய்வ சிந்தையின்றி நாங்கள் சாப்பிடுவதை மட்டுமே பெரிதாக எண்ணி மற்றவருக்கு ஒன்றும் ஈயாமல் வாழ்ந்து வந்தோம். அதற்காக கடவுள் எங்களை தண்டித்தார். நாங்கள் இறக்கும் தருவாயில் இருந்தபோது ஒரு கிழவர் வந்து எங்களுக்கு உண்ண உணவளித்து எங்களுக்கு வேண்டியவற்றை செய்து எங்களை காப்பாற்றினார். அந்த பெண் பிள்ளை அப்படி சொல்லி முடிக்கும் முன்ன வீட்டிற்குள் சென்றிருந்த அந்த கிழவி வெளியே வந்து அந்த பொண்ணை தடுத்து, நன்றாக சொன்னாய் கிழவரா, அந்த தெய்வமே கிழவனர் வடிவாக வந்து எங்களை காப்பாற்றினார். எங்களிடத்தில் அவர் அவ்வளவு அன்பும் அருளும் காட்டினார். அவர் வராமல் இருந்திருந்தால் இந்நேரம் எங்கள் குடும்பம் இருந்ததற்கான அடையாளமே தெரியாமல் போயிருப்போம். ஐயோ, அவர் யார் என்றும் அவர் இருப்பிடம் எது என்றும் எங்களிடம் சொல்லாமல் போய்விட்டார். ஆறு மாதத்திற்கு முன்பு அவர் வந்தார். அவர் தலை வழுக்கையாக இருந்தது. இன்னும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. திண்ணையில தன்னுடைய மூட்டையை இறக்கிட்டு தண்ணி கேட்டாரு. பாவி, தண்ணி இல்லைன்னு வெறுப்பா சொல்லிட்டேன்.
இப்படி அந்த கிழவி சொல்ல அந்த பெண் பிள்ளை முன்னாடி வந்து அவர் மூட்டையை உள்ளே இறக்கி வைத்தார், திண்ணையில் அல்ல அப்படின்னு சொல்றா. அவர்கள் ஆனந்தன் செய்த செயல்களை பற்றியும் கூறிய வார்த்தைகளை பற்றியும் புகழ்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். இரவானவுடன் வயலுக்கு சென்றிருந்த கிழவியின் மகன் வீடு திரும்பினான். அவன் கிழவனை புகழ்ந்ததற்கு அளவே இல்லை. நாங்கள் ஈகையற்று அன்பின்றி மிருகங்களைப் போல் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அன்பில்லாத எங்களை அன்பை காட்டி மானிடர்களாக்கியது அந்த பெரியவரே என்று கிழவனை புகழ்ந்து பேசும்போதெல்லாம் அவனை நினைத்து கும்பிடு போட்டான் அவன். பொன்னனுக்கு அவங்க அந்த இரவு நல்ல விருந்து செய்றாங்க. அதை சாப்பிட்டுட்டு தூங்க போறாரு பொன்னன். பொன்னனுக்கு தூக்கம் வரல. இவங்க எல்லாரும் சொல்றது ஆனந்தனை பற்றி தான் அப்படின்றது நிச்சயமா தெரிஞ்சது பொன்னனுக்கு. தான் திருப்பதியில இறைவனோட திருவுருவத்துக்கு பக்கத்துல ஆனந்தனை மூன்று முறை பார்த்ததும் மூன்று முறை ஆனந்தன் மறைஞ்சு போனதையும் நினைக்கிறாரு. ஆனந்தன் செய்த செயல்களை இறைவன் ஏற்றுக்கொண்டார். நாம் செய்த யாத்திரையையும் அர்ச்சனையையும் இறைவன் ஏற்றுக்கொள்வாரோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவர் தன்னை மறந்து தூங்கிடுறாரு. காலையில் எழுந்த பொன்னன் எல்லோரிடமும் சொல்லிக்கொண்டு வீடு நோக்கி புறப்படுறாரு. பொன்னனுடைய பிரயாணத்துக்கு தேவையான பொருள்கள் எல்லாமே மனமோந்து கொடுத்து அனுப்புறாங்க அந்த வீட்டு மக்கள். பொன்னன் தன் குடும்ப விஷயங்களை நினைச்சபடியே தன்னுடைய வீடு வந்து சேர்றாரு. அவனுடைய மூத்த மகன் வீட்டில் இல்லை. பக்கத்துல இருந்த ஒரு பட்டணத்துல இருந்த ஒரு தாசியோட வீட்டுல ஒரு மாசமா இருக்கிறதா கேள்விப்படுறாரு. இளைய மகன் குடிபோதைக்கு அடிமையாயிட்டான். ஒரு வேலையும் சரியா நடந்த பாடில்லை. நிலங்கள் எல்லாமே பாழா போய் கிடந்தது. மாடுகள் எல்லாம் மெலிந்திருந்தது. தான் அரிதில் தேடிய செல்வங்களை எல்லாம் தன் மக்கள் வீண் செலவு செஞ்சிருக்காங்கன்றத புரிஞ்சுக்கிறாரு பொன்னன். பொன்னன் தன் இளைய மகனை பார்த்து இப்படியெல்லாம் செய்யலாமா அப்படின்னு திட்டுறதும் கண்டிக்கிறதுமா இருந்தாரு. கிழவன் பொன்னன் பேசிய வார்த்தைகளை கேட்டு கோவப்பட்ட அவனுடைய பையன், உன்னையவன் திருப்பதிக்கு போக சொன்னவன், நீயே வீட்டில் இருந்து எல்லா விஷயங்களையும் பார்த்துக்கிறது தானே, பணத்தை எடுத்துட்டு போய் செலவழிச்சது மட்டும் இல்லாம எங்களையே குற்றம் சொல்றியா, நீ செஞ்ச செலவுக்கு என்ன லாபம் வந்தது சொல்லு அப்படின்னு கேட்குறான். பொன்னனுக்கு தாங்க முடியாத அளவுக்கு கோபம் வருது. அவன் தன் மகனை கையால ஓங்கி ஒரு அடி வைக்கிறாரு. உடனே அவன் மகன் பக்கத்துல இருந்த ஒரு கம்பை எடுத்து கிழவன் பொன்னனை பலமா ஒரு அடி அடிச்சிடறான். அடியை வாங்கினதும் பொன்னனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே கீழே உட்கார்ந்துடுறாரு. உடனே உள்ள இருந்து பொன்னனுடைய மனைவி வந்து பொன்னனை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. கிழவனுக்கு திருப்பதிக்கு போனதுனால புத்தி வளர்ந்து விட்டது. வயதான பிள்ளைய கை நீட்டி அடிக்கலாமா? தான் மரியாதைய தான் காப்பாத்திக்க வேண்டாமா? காலத்துக்கு தக்கபடி நடக்க வேண்டாமா? கிழப்பினமே, பணத்தை சம்பாதிச்சு உன் தலையில கட்டிக்கிட்டு போக போறியா? உனக்கு பிறகு அவர்கள் தானே உன்னுடைய சொத்தை அடைய போறாங்க. உனக்கு எப்பதான் புத்தி வருமோ அப்படின்னு பலவிதமா திட்டினாங்க பொன்னனுடைய மனைவி. பொன்னனுக்கு வீட்டுல இருக்கவே பிடிக்கல. தன்னை அடிச்சவனை சும்மா விடக்கூடாதுன்னு நினைச்ச அவரு கிராமத்து முனிசிப்பிடம் பிராது கொடுக்கறதுக்கு வேகமாக போகிறாரு. கிராம முனிசிப்பு வீட்டுக்கு போகிறதுக்கு ஆனந்தனோட வீட்டை கடந்து தான் பொன்னன் போகணும். அப்படி போகும்போது வாசலில் நின்றுட்டு இருந்த ஆனந்தனின் மனைவி பொன்னனை பார்த்து எப்போது வந்தீங்க அப்படின்னு ஆர்வமாக கேட்குறாங்க. இன்று தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னன் போகிறதுக்கு முயற்சிக்கிறாரு. கிழவி விடுற மாதிரி தெரியல. தன் வீட்டுக்கு வந்துட்டு போகும்படி வேண்டுறாங்க. பொன்னனால் அதை மறுக்க முடியல. ஆனந்தன் வீட்டு திண்ணையில போய் உட்கார்றாரு. ஆனந்தன் நலமா அப்படின்னு விசாரிக்கிறாரு. அவர் முன்னையே வந்து விட்டாரே, அவர் இல்லாமல் எங்கள் வீடு மங்களமாகவே இல்லை. கடவுள் அவரை திருப்பி அனுப்பியதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். என் மகனுக்கு அவர் திரும்பி வந்ததும் சந்தோஷம் தாங்க முடியல. அவர் இல்லாவிட்டால் என்ன குடித்தனம் இது அப்படின்னு கேட்பான் என் மகன். அவர் வந்ததிலிருந்து அவருக்கு புத்தி கொஞ்சம் மாறாட்டமாக இருக்கிறது. வயதாகிவிட்டது. நாங்கள் என்ன செய்வோம்? அவராக சிரிக்கிறார், அவராக அழுகிறார், யாரையாவது பார்த்தால் நிறுத்தி விடுகிறார். இப்படி ஆனந்தனை பற்றி மூச்சு விடாம பேசினா கிழவி. பொன்னன் ஆனந்தன் வீட்டில் இல்லையா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் கொல்லப்புறத்துல தான் வேலை செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஓடி போய் கூட்டிட்டு வந்தா கிழவி. ஆனந்தன் பொன்னனை கட்டி தழுவி கொண்டார். திருப்பதிக்கு சென்றாயா? நம் பெருமாளை கண்ணார கண்டாயா? எனக்கு அந்த பிராப்தம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு ஆனந்தன். பொன்னன், நான் திருப்பதிக்கு சென்றேன், உனக்கு தீர்த்தமும் திருமண்ணும் வாங்கி வந்துள்ளேன். ஆனால் என்னுடைய யாத்திரையை இறைவன் ஒப்புக்கொண்டாரா இல்லையா என்பது சந்தேகம்தான். ஆனந்தன், இறைவன் உன்னை கைவிட மாட்டார். திருப்பதி யாத்திரைக்கு புண்ணியம் இல்லாமல் போகுமா? நீ புண்ணியம் செய்தவன்தான் என்று கூறினார். பொன்னன், நானா யாத்திரை செய்தேன்? என் உடல் செய்தது. என் மனம் எங்கே போனதோ, என் ஆத்மா எங்கே போனதோ? உன் உயிர் அங்கே இருந்தது, உன் உடல் இங்கே இருந்தது. நான் உன்னை அங்கே கண்டேன். உன் பணிகளை கடவுள் ஒப்புக்கொண்டார். பொன்னன் இப்படி சொல்ல ஆனந்தன் உடனே பொன்னனை தடுத்து, அது கடவுள் விஷயம், பேசக்கூடாது அப்படின்னு தடுத்துறாரு. சீன்னு சொல்லாத, நான் செய்த செய்பணிகள் எல்லாற்றையும் ஏற்றுக்கொண்ட என் தாயினும் தயையுடையாய் அப்படின்னு தன்னுடைய மனசுல ஆனந்தன் நினைக்க அவர் கண்கள்ல இருந்து தார தாரையா கண்ணீர் வருது. பொன்னன் மறுபடியும், அப்பா நீ தங்கியிருந்த வீட்டிற்கு வந்தேன் அப்படின்னு பேச ஆரம்பிக்க ஆனந்தன் அவரை தடுத்து, அப்பா இது கடவுள் விஷயம், வாயால் பேசக்கூடாது, இது கடவுள் விஷயம் அப்படின்னு சொல்லி பொன்னனை தன்னுடைய வீட்டிற்குள் அழைத்து சென்ற பேச்சை மாற்றுனதா இந்த கதை முடியுது. இந்த கதையிலிருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, பணத்தாலேயும் செல்வத்தாலேயும் மட்டும் இறைவனை சென்றடைய முடியாது. நல்ல உள்ளம் கொண்டு நம்மளை போன்ற சக மனுஷங்களுக்கு உதவுறதன் மூலமும் இறைவனை சென்றடையலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.